கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும், என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். சங்கீதக்காரன் இப்படி சொல்கிறான், தேவனே நீரே என் கன்மலையும் கோட்டையுமாய் இருக்கிறீர். இப்படிப்பட்ட வார்த்தை நமக்கு கிடைக்கும் பொழுது நாம் எவ்வளவு பாக்கியவான். அவர் நமக்கு கன்மலையும் கேடயமாய் இருக்கிறார். ஆகையால் நாம் எதை பற்றியும் கலங்க தேவையில்லை. இந்த மாதிரி வார்த்தைகளை தினமும் நீங்கள் இதை மனதில் வைக்க வேண்டும். அவர் எனக்கு கன்மலையும் கேடயமா இருக்கிறார். கன்மலையும் கேடயமா இருக்குன்னா அவர் நமக்கு எவ்வளோ மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார். நம் பட்சத்தில் இருந்து இப்பொழுது நமக்குள்ளே வந்து விட்டார். நமக்கு கேடயமாக இருக்கிற தேவன் நமக்குள்ளே வந்து நம்முடைய காரியங்களெல்லாம் செய்ய வல்லவர் நமக்குள்ளே வந்ததனால் நமக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. ஆகையால் எந்த நாளும் எப்பொழுதும் நீங்கள் செல்லும்போது இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். அதனால்தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நான் அதிகமாக பேசி வருகிறேன். இது ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். இன்னைக்கு போகும்போது அவர் எனக்கு கேடயமாகவும் மிகப்பெரிய கன்மலையுமாக இருக்கிறார். ஆகையால் நான் எந்த காரியத்தில் கை வைத்தாலும் அது நிச்சயமாக நன்றாகவே நடக்கும். நல்ல காரியங்களையாக நான் செய்ய எனக்கு வல்லவர், எனக்கு ஒரு ஞானத்தை கொடுத்தவர், எங்கு சென்றாலும் எனக்கு வெற்றி தருகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று ஒரு அற்புதமான ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எண்ணங்கள் நல்ல ஒரு மனதிலே தோன்றும் பொழுது அவர் உங்களுக்கு கூடவே இருந்து எல்லா காரியமும் நடத்தி வைக்க தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.